இதில் வந்து பிஜேபியினுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் மாண்புமிகு நமச்சிவாயம் அவர்கள் ஒரு புறம் அவர் அமைச்சர் பதவியிலே இருந்து கொண்டு, அவரும் இன்னொருத்தரும் அமைச்சர் பதவியிலே இருக்கிறாங்க, நம்மளுடைய சபாநாயகர் வந்து சபாநாயகராக இருக்கிறாங்க, இவங்க 3 பேர் பொறுப்பில் இருக்கிறாங்க. ஆனால் பொறுப்பில் இல்லாதவர்கள் இந்த அரசை வந்து தொடர்ந்து விமர்சனம் செய்வதை இந்த பிஜேபி தலைமையும் கேட்கல, இந்த அமைச்சர்களும் அவங்கள வந்து ஏன் இப்படி செய்கிறீங்கன்னு கூட இது வரைக்கும் கேட்டதாக தெரியல. இது வந்து புதுச்சேரி மாநிலத்தில் வந்து ஒரு இதுவாக உண்மையிலே இல்லை. நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து தேர்தலை சந்திப்பதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் முன் வர வேண்டும். இப்போ எதிர்கட்சிகள் வந்து நியாயமாக சட்டமன்றம் கூடும்பொழுது இந்த அரசு தன்னுடைய மெஜாரிட்டியை நிரூபிக்க வேண்டும் என்று நியாயமாக வந்து காங்கிரஸ் திமுகவும் கேட்கணும். ஆனால் அவங்க எப்போதும் கேட்க மாட்டாங்க. ஏன் கேட்க மாட்டாங்கன்னா, அவங்க வந்து இங்கே இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு துணையான ஒரு எதிர்கட்சி. அப்போ இந்த இந்த புதுச்சேரி மாநிலமே இந்த ஆட்சியில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மை இழந்து போய் உள்ளது. இதில் வந்து மத்திய உள்துறை அமைச்சகம் இந்த பிரச்சனையில் தலையிடணும். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தலையிடணும். ஒன்று, அவர் சார்ந்த கட்சியில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்களை அவர் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். அப்படி இல்லை என்றால் இந்த அரசுக்கு அளிக்கும் ஆதரவை அவர்கள் விலக்கிக் கொள்ள வேண்டும். எதுவுமே இல்லாமல் ஒரு புறம் ஆட்சியிலே இருந்து கொண்டு அரசையே குறை சொல்லிக்கின்னு கவர்மெண்ட்டையும் தப்பாக பேசின்னு இது ஒரு 15 நாள் நடந்து வருது. அப்போ பேப்பரை பிரித்தாவே இந்த ஒரு கவர்மெண்ட்டு பாண்டிச்சேரியில் இருக்குதா இல்லையா என்கின்ற ஒரு எண்ணமே நம்மளுக்கு வரக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இது சம்மந்தப்பட்ட முதலமைச்சரும் அவர்கிட்ட நீங்கள் யாராவது கேட்கும்போது இது என்னுடைய கட்சி பிரச்சனை கிடையாது, அவங்களுடைய உட்கட்சி பிரச்சனைன்னு சொல்லிட்டு அழகாக சொல்கிறார். அதில் பதிலளிக்க வேண்டியது பிஜேபியினுடைய கடமை. அது வந்து ஒன்று வந்து புதுச்சேரி பிஜேபி அதுக்கு பதில் சொல்லணும், இல்லைன்னா வந்து மத்தியில் இருக்கக்கூடிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தன்னுடைய கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய இந்த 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 உட்கட்சி பிரச்சனை சம்பந்தமாக பதிலுரை அளிக்க வேண்டும். அல்லது நேரடியாக இதில் தலையிட்டு சட்ட ரீதியான அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகணும். பிஜேபியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 6 சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ள நிலையில் 3 நபர்கள், இருவர் அமைச்சர்களாகவும் ஒருவர் சபாநாயகராகவும் இருக்கும்போது அவர்கள் மீதே, குறிப்பாக பிஜேபியினுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் மீது அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் பல அதிருப்திகளை தெரிவித்து பிஜேபியுடைய சட்டமன்றத்தினுடைய குழுவிற்கு எங்களுடைய ஆதரவு இல்லை என்கின்ற விதத்தில் சிலருடைய பதிலுரைகள் வந்து கொண்டிருக்கின்றன. நாங்கள் ஏற்கனவே கூட ஒரு 15 தினங்களுக்கு முன்பு ஆளும் கூட்டணியிலேயே இது போன்ற அதிருப்தி வருவதால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தனது கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு புதுச்சேரி மாநிலத்தில் தேர்தலை சந்திக்க முன்வர வேண்டும் என்று கடந்த 10 தினங்களுக்கு முன்பு கூட நாங்கள் தெரிவித்திருந்தோம். ஆனால் அதற்கு பிறகும் ஆளும் அரசில் கூட்டணி கட்சியான பிஜேபியில் வாக்களிக்கும் உரிமையுள்ள 9 சட்டமன்ற உறுப்பினர்களில் 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு எதிரி அணியாகவே இந்த அரசுக்கு எதிர்ப்பாகவே செயல்படுவது தெளிவாக தெரிகின்றது.